வணக்கம். ஷிப்பிரா நதி தீரத்தில் அவந்திகாபுரி என்றொரு பட்டணம் இருக்கிறது. அப்பட்டணத்தில் வேதப்பிரியன் என்றொரு பிராமணர் இருந்தார். அவர் சிவபெருமானிடம் இடையறா பக்தி கொண்டவர். சிவபூஜை செய்து தினமும் பகவானை ஆராதித்து வந்தார். அவருக்கு 4 புதல்வர்கள். வேதப்பிரியன், மேதன், சுவிரதன், தர்மவாதி ஆகிய அந்நால்வரும் தந்தையைப் போன்று சிவபூஜையில் பக்தி நிரம்பியவர்கள். அவ்வூருக்கு பக்கத்தில் ரத்தினமாலா என்றொரு பர்வதம் இருக்கிறது. அதில் துஷணன் என்னும் அரக்கன் இருந்தார். அவர் பிரம்மதேவரை குறித்து கடும் தவம் செய்து அளவில்லா பராக்கிரமத்தை அடைந்திருந்தார். அதனால் செருக்குற்ற அவர் அந்த பகுதியில் உள்ளவரை அடித்தும் துன்புறுத்தியும் வந்தார். தவம் செய்யும் முனிவர்களை மிரட்டி அவர்கள் தவத்துக்கு இடையூறு பல செய்தார். அவ்வாறே பகவானை பூஜிப்பவர்களையும் மிரட்டி அடித்து பூஜை புனஸ்காரங்களை விட்டு விடுமாறு வற்புறுத்தி வந்தார். ஒரு சமயம் தூஷணன் தன்னுடைய மந்திரிகளுடன் அவந்தி பட்டணத்தில் நுழைந்து அங்குள்ளவர்களை அடக்கி தனக்கு கீழ்ப்படியுமாறு செய்தார். அந்தணர்களை நித்திய பூஜைகள் செய்யக்கூடாதென்று கட்டுப்பாடு செய்தார். இதனால் கலக்கமுற்ற வேதியர்கள் வேதப்பிரியனின் புதல்வர்கள் நால்வரும் சிவபூஜை செய்து வரும் இடத்தை அடைந்து அவர்களிடம் முறையிட்டனர். பகவானிடம் இடைவிடாது பக்தி பூண்டு அவரது அருட்கடாட்சத்துக்கு பாத்திரமாயிருக்கும் பெரியோர்களே, நீங்கள்தான் எங்களை ரட்சிக்க வேண்டும். தூஷணன் எங்களை துன்புறுத்தி வருகிறார். அவருக்கு பயந்து நித்திய பூஜைகள் கூட செய்ய முடியாமல் தவிக்கிறோம். அவர் அழிவுக்கு ஒரு வழி செய்ய வேண்டும் என்று வேண்டினர். பேரன்புடையவர்களே, நாங்களும் உங்களைப் போன்று மானிடர்களே. அரக்கரை அழிக்கும் சக்தி எங்களுக்கு கிடையாது. நம் அனைவரும் காத்து ரட்சிக்கும் சர்வேஸ்வரர் இருக்கிறார். அவர் மீது பாரத்தை போட்டுவிட்டு நாம் நமக்கு விதிக்கப்பட்ட கர்மாக்களை செய்து வருவோம். நம்மை காப்பது அவர் பொறுப்பல்லவா என்றனர் நால்வரும். பின்னர் அவர்களையும் தங்களோடு சேர்த்து கொண்டு பூஜையில் ஈடுபட்டனர். துஷணன் மந்திரிகளுடன் அட்டகாசம் செய்து கொண்டு அவ்விடத்துக்கு வந்து சேர்ந்தார். அவர்களைக் கண்டு பட்டணமே நடுங்கும் போது அங்கே கொஞ்சமும் பயமின்றி அவர்கள் சிவபூஜையில் ஈடுபட்டதைக் கண்டதும் அவருக்கு ஆத்திரம் உண்டாயிற்று. இடி போன்ற முழக்கத்தோடு அவர்களை நெருங்கி, என்ன காரியம் செய்கிறீர்கள்? இம்மாதிரி பூஜைகள் எனக்கு பிடிக்காதென்று இவற்றை செய்யக்கூடாதென்று நான் கட்டளையிட்டதை நீங்கள் கேட்கவில்லையா என்று சீறினார். அரக்கரை கண்ட மாத்திரத்திலேயே எல்லாரும் நடுங்கினர். ஆனால் வேதப்பிரியனின் புதல்வர் நால்வரும் யாரும் பயப்பட வேண்டாம் என்று பகவானை தியானித்து பூஜையில் ஈடுபடுமாறு சொல்லியிருந்தனர். ஆகவே அரக்கனின் கோபத்தை அவர்கள் லட்சியம் செய்யவில்லை. துஷணன் குதியாய் குதித்தார். அவர்கள் எல்லோரையும் நசுக்கிக் கொல்லுங்கள் என்று தன்னுடன் வந்த மந்திரிகளுக்கு கட்டளையிட்டார். அவர்களும் பயங்கரமாக கொக்கரித்து கொண்டு சிவபூஜையில் நுழைந்தனர். சிவலிங்கங்களை செய்ய மண் தோண்டி எடுக்கப்பட்ட இடம் நீர் நிரம்பி குளமாக இருந்தது. அதிலிருந்து கிடுகிடுக்கும் சப்தத்தோடு மகாகாலேஸ்வர் தோன்றி அரக்கர்களை பாய்ந்து சம்ஹாரம் செய்தார். அந்த க்ஷணமே அரக்கனும் அவரை சேர்ந்தவர்களும் அழிந்தனர். அவந்தி பட்டணத்து மக்கள் பெரும் மகிழ்ச்சியோடு வந்து பகவானை பலவிதத்திலும் துதித்து கொண்டாடினர். தம்மை பூஜித்து வந்த அவர்களுடைய மனோபிஷ்டங்களை நிறைவேற அருளி மறைந்தார் சிவபெருமான். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.